உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறைவாக்கு, ஆண்டவரே அனைத்தையும் ஆள்பவர் நீரே, 1 குறிப்பேடு 29:12 இதை நமக்கு கூறுகிறது. தாவீதின் வாழ்த்தொலியாக, மன்றாட்டாக இது குறிக்கப்படுகிறது. தாவீது ஆண்டவரை புகழ்கின்றார். வலிமை மிக்க அரசராக இருந்தார். மற்றவர்களை காப்பாற்றினார். தனக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகளை எல்லாம் சிங்கம், கரடி இவைகளில் இருந்து அவர் மீட்டருளினார். எனவே தன்னுடைய அனுபவத்தை ஆண்டவருக்கு ஏற்றி சொல்வது இங்கே சிறந்ததாக கருதப்படுகிறது. பெருமையும் வலிமையும் மாட்சியும் உடையவராக இருக்கின்றார் ஆண்டவர். எல்லாம் உமதே, நீரே தலைவர். செல்வமும் காட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. பெருமைப்படுத்துவதும் மக்களை வலியோராக்குவதும் நீரே என்று அவர் சொல்வது நம்முடைய இதயத்துக்கெல்லாம் ஆனந்தம் அளிக்கின்றது. இந்த தாவீது அரசர் கோலியாத்தை எதிர்கொண்டு செல்லுகிற பொழுது சிறுவனாக இருந்தார். அவருக்கு கோலியாத்தை போல வலிமை இல்லை, போர் பயிற்சி இல்லை, கவசமோ அம்போ வேறு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. ஆனால் நான் அவனை வென்று வருகிறேன் என்று சாமுவேலிடம் சொல்லுகிறார். சவுல் அவரை தடுக்கிறார். சவுலுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் சொல்லுகிறான், நான் கரடியையும் சிங்கத்தையும் வென்று என் ஆடுகளை மீட்டவன். என்னை காக்கின்ற கடவுள் அவர் என்னை எப்பொழுதுமே வழி நடத்துவார் என்று அவன் சொல்லிக்கொண்டு அந்த போருக்கு செல்லுகிறான். அவனுடைய நம்பிக்கையெல்லாம் கடவுளின் மீது இருந்தது. இன்றைக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நம்பிக்கையை காட்டுகின்ற தாவீது மிகப்பெரியவர், சிறந்தவர். ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து அவர் கோலியாத்தை எதிர்கொள்ளுகிறான். கோலியாத்து கவசத்திலும் அவனுடைய கேடயத்திலும் அவனுடைய அம்பிலும் அல்லது வில்லிலும் அவன் நம்பிக்கை வைத்திருந்தான். அவைகளெல்லாம் பொய்த்து விட்டன. ஒரே கல் எறிகின்றான், அது நெற்றியில் படுகின்றது, கீழே விழுகின்றான் கோலியாத்து. இவன் அவனை வெற்றி கொள்ளுகின்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளிடம் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு கடவுள் கேடயமும் வல்லமையும் மாட்சியும் உடையவராக இருக்கின்றார். அனைத்தையும் ஆண்டு கொள்பவர் அவரே. அந்த ஆண்டு கொள்ளுகின்ற ஆண்டவரிடம் நாம் சரணாகதை அடைந்து அவருடைய பெயரால் என்னென்ன தொழில்களை செய்கிறோமோ, என்னென்ன உந்துதல்களை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோமோ அவைகளை செய்யும் பொழுது இறைவன் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர் உங்களோடு இருக்கட்டும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.